சிவாய நம. ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் Karuppusamy K G F. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி. பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன பலனை இவர் கொடுக்க போறாரு, என்ன பலவீனத்தை கொடுக்க போறாரு, யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் வரப்போகுது அப்படின்னு கேட்கக்கூடிய தன்மையை பார்க்கலாம். சனி பகவானுடைய குணாதிசைகள், சனி பகவானுடைய தன்மைகள் என்ன, அவருடைய காரக தன்மைகள் என்னன்னு கேட்டு பார்க்கலாம். சனி பகவான் ஒரு நீதிமான்ங்க. பொதுவா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நீதி நேர்மைக்கு தெளிவான ஒரு பதில் கொடுத்து தன்மை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா இப்ப போறது வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில தான் பெயர்ச்சி வரப்போகுது. மீன ராசினா குரு பகவானுடைய ஆதிபத்தியம், நிலையான ஒரு நாட்டாம தீர்ப்பு சொல்லக்கூடிய தன்மை, தப்ப உடனே தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு சனி பகவானுடைய அமைப்பு. இருந்திருந்தாலும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, சனி பகவானுடைய குணாதிசைகள் வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுத்துருவாரு. கிரகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தான் தாக்கத்தை வந்து சிவபெருமானுடைய கண்ட்ரோல் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் கொடுக்குது. இருந்தாலும் சனி பகவானுடைய தன்மை தெளிவா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திருநங்கைகள்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்றீங்கன்னா நீங்க ஜாதகத்துல சனி பகவான் உங்களுக்கு பலன் கொடுப்பாரு. நோய் நொம்பலத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிஸ்கெட்டு பால் வாங்கி கொடுக்கலாம். பணம் இல்லாத யாசகம் வாங்குறவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸு வாங்கி தரலாம். இப்படி அவன்கிட்ட சின்ன கர்மக்காரகன் பலனை பண்ணா யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவானுடைய தன்மை உண்டு. நேரங்காலம் எல்லாருக்குமே நல்லா வந்து அவங்கவுங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக எம்பெருமான் சனி பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். மேஷம் முதல் மீன ராசி வரையும் பன்னெண்டு ராசிக்கும் சனி பகவானுடைய நிழல்கள் எப்படி இருக்கும் இந்த வருஷம்? துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஆறாவது வீடு மீன ராசியில தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி. ரோக சனி வரக்கூடிய தருணங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே பல இன்னலும் பல துன்பங்களும் பல கஷ்டமும் நஷ்டத்தையும் அவமான அவப்பேர்களையும் கடனாளியா ஆகக்கூடிய தன்மைகளும் பல பேர் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு தன்மைகளும் உண்டு. ஆனா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய மனைவிமார்கள் தான் நீங்க கும்பிடக்கூடிய தெய்வத்துக்கு நிகரானவங்க. ஆனா அவங்கள நீங்க மதிக்க மாட்டீங்க. மனைவிக்கு துரோகங்கள் பண்ணக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு நடந்துட்டு போயிருக்கும். அப்ப காசு பணம் நிறைய இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கட்ட காலத்துல இப்ப துலாம் ராசிக்கு ரோகத்துல சனி பகவான் இருந்திருந்தாலும் Sukran உக்கு ஆட்சி பீடமா அமையக்கூடிய தன்மை உண்டு. Sukran உக்கும் சனி பகவானுக்கும் நட்பு கிரகம்தான். இந்த வருடம் உங்களுக்கு யோகமும் கூட.
இத்தனை வருடமா பட்ட துன்பங்கள் துயரங்கள்ல ஏதாவது நம்ம செய்யற தொழில ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் உண்டு. ரியல் எஸ்டேட் பண்றாங்க பாத்தீங்களா, பண்றீங்கல்ல, அவங்களுக்கு யோகம். ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸு, டிஃபன் கடை, ஹோட்டல்ஸு, இன்னும் ஷோரூம்ஸு, நகைக்கடை, இன்னும் துணிக்கடை, இன்னும் ஒரு கடைகள் வச்சு நடத்தக்கூடிய வியாபார தளத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி ஆண்களுக்கு யோகம். திடீர்னு தனவரவு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இனிமே இருக்கு. ஆறு எட்டு பத்து பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் துர்ஸ்தானம். ஆனா ஆறாம் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் வீட்டுலதான் சனி பகவானுடைய பெயர்ச்சி. அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான வேலையில உள்ளவங்களுக்கு இது பதவி உயர்வு, ஒரு உயர்ந்த அந்தஸ்து வரக்கூடிய ஒரு நேரம், தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு உண்டு. பல பேர் நாட்டாமையா தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு தன்மையும், ஏதாவது உங்க சொந்த ஊர்லயோ எதுலயோ ஒரு ஒரு மாற்றம் கிடைச்சு ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. எல்லாமே நிறைவா அமைஞ்சுக்கிட்டு இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுடைய தாய் மேல நீங்க பாசக்காருங்க. ஆனா இந்த வருடம் துலாம் ராசிக்காரங்களுடைய தாய்க்கு கொஞ்சம் ஆவாது. தாய் பேச்சை தட்டாதவங்க துலாம் ராசிக்காரங்க. மாமியார் உங்களுக்கு ஆவாது, மனைவியும் ஆவாது. ஏன்னா உங்க ஜாதகத்துக்கு கல்யாணமே நடந்திருக்காது. கல்யாணம் ஆன உன்னத்தான் நீங்க உச்ச நிலைமைக்கே போவீங்க. அதிகார தோரணையான அரசு சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான வேலையும் உங்களுக்கு கல்யாணம் ஆனாதான் நடக்கும். இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு யோகம் இருக்குங்க. என்ன தொழில் செய்றீங்களோ அந்த தொழில் காரகனா இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உச்ச நிலைமையை கொடுக்க போறாரு. ரெண்டு மூணு தப்பு மட்டும் பண்ணாதீங்க. இந்த குஷ்டம் வருது பாத்தீங்களா, இதெல்லாம் ரோக சனியில தான் வரும். கஷ்டம் வந்திருந்தாலும் குஷ்டம் வந்துடும். ஏன்னா மனைவிக்கு தவிர மாற்றான் மனைவி மேல ஆசை பாசைகள் இருந்த இருந்துருச்சுன்னா உங்களுக்கு ரோக சனி பிடிச்சிக்கும். கிழிஞ்ச ஆடை கொடுத்துருவீங்க, நல்ல ட்ரெஸ்ஸு உடுத்த மாட்டீங்க, ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், அரிப்பு, படை, இந்த மாதிரியான உடல்ல டிசீஸ் வரக்கூடிய நேரம் இது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மோகங்கள் உடையவங்க தாங்க நீங்க, ஆசைகள் உடையவங்க தான். நிறைய விஷயங்கள் சொல்லலாம் துலாம் ராசிக்காரங்கள. ஏன்னா Sukran உக்கு அதிபதியானவங்க, பணிபுரியிற ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க மேலேயே தப்பான பார்வை கூட நீங்க படுவீங்க. ஏன்னா உங்க ஜாதகத்துல சம்பாதிக்கணும், ஜாலியா இருக்கணும், கோவா போகணும், தாய்லாந்து போகணும், இப்படித்தான் ஆசைகள் நிறைய வரும். தான் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இருந்திருப்பீங்க. இருந்திருந்தாலும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நல்ல நிலைமை தான், பயப்பட வேண்டாம். கல்யாணம் ஆயிடுந்துச்சுன்னா மனைவி மக்களோட சந்தோஷமா இருங்க. இதுல பாவம் யாருன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசியில உள்ள பெண்கள் தாங்க பாவம்.
உங்களுக்கு ஏழரை சனி நடக்கு, அந்த மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் பிரச்சனை இருக்குதுன்னு கேட்டு கணவனை அனுசரிச்சு இருந்திருந்தா உங்க வாழ்க்கை நல்லா சமதளமா போயிட்டு இருக்கும். இல்ல குழந்தை குட்டி பிறக்கல, வேற ஏதாவது ஒரு பிரச்சனையில கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கக்கூடிய தருணங்களும் உங்களுக்கு உண்டு. துலாம் ராசியில் இருக்க வேண்டிய பெண்களுக்கும் மாமியாருக்கும் ஆவாது. துலாம் ராசியில் இருக்க வேண்டிய ஆண்களுக்கும் மாமியாருக்கும் ஆவாது. பெண் வீட்டை நீங்க தப்பா பேசினாலும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை தான். துலாம் ராசியில் இருக்க வேண்டிய பெண்கள் அவங்க மத்த ராசிக்காரங்களை உங்க தாய் தகப்பனை பேசினாலும் சண்டை தான், பிரிவு தான். இதனால தான் உங்க வீட்டுல தொந்தரவு வருது. இதுக்கெல்லாம் மாற்றம் கிடைச்சு சகஜ நிலைமை திரும்பி வரப்போகுது. சொத்து பத்துக்கள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. சுகத்தோட வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. யோகமே உங்களுக்கு இருக்கு. குரு பகவான் உங்க ராசிக்கு என் எதிர் வீட்டுல ரிஷப ராசியில தான் இருக்காரு. உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கலாம். உங்க பார்வையும் உங்க கால் தடமும் கல்யாண காட்சிகள் நடக்கக்கூடிய தன்மையும், குழந்தை பாக்கியங்கள் பெறக்கூடிய தன்மையும், படிச்ச பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு தன்மையும் இந்த வருடம் இருக்கு. மாற்றமே ஏற்படக்கூடிய தருணங்களும் உண்டு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அரசனை போல வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. அரசனை போல வாழ்ந்தாலும் ராணி தன்னுடைய மனைவி, மனைவியை விட்டு மாற்றான் மனைவி மேல ஆசை பாசம் வந்தாலும் அந்த ராஜா தரட்டிக்கிட்டான். அதனால மனைவியை நேசிங்க, ஆசை கோபம் காமத்தை கட்டுப்படுத்துங்க, ஆண்டவனுடைய அனுகிரகத்தை யூகிச்சுக்குங்க, சாமியை மதிங்க. நீங்க சாமி மதிக்க மாட்டீங்க. கடவுள் நம்பிக்கைக்கு உங்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இருக்காது. ஏன்னா நீங்க பட்ட துன்பம் அப்படி. வாடா கடவுள்லாம் ஒண்ணு இல்லை, நம்ம பேசாம மதம் மாறிடலாம், கட்சி விட்டு கட்சி மாறுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்ம பாட்டு நம்ம இருக்கிற மதத்துல இருந்து வேற ஏதாவது ஒரு மாற்று மதத்துல போய் மாறினாவது நம்மளுக்கு நல்லது கொடுக்காதான்னு சொல்லி நிறைய பேர் மதமும் மாறி இருப்பீங்க. தீவிரவாத செயல்கள், அரசுக்கு பீடை ஏற்படக்கூடிய செயல்கள், அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, கொலை களவு செய்யறது, காசு பணம் இல்லைன்னு கேட்டு தேவையில்லாத தப்பு தப்பு செய்யறது. இன்னைக்கு பாதி பேர் ஜெயிலில் இருக்கிறவங்க பாதி பேர் துலாம் ராசிக்காரங்க தான். அவங்களுக்கெல்லாம் இனிமே விடுதலை, தப்பு பண்ணதுக்கு உண்டான தண்டனை கிடைச்சிருச்சு, பிராயச்சித்தம் கிடைச்சிருச்சு, மன்னிப்பு கிடைச்சிருச்சு, இனிமே நீங்க நல்லா இருக்க போறீங்க. அனுசரிச்சு அகமகிழ்ந்து கணவன் மனைவியோட அனுசரிச்சு வாழுங்க, அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியோட அனுசரிச்சு வாழுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். Sanibhagwan நீதிமான்ங்க. அனிப அடிபணிஞ்சு அன்பா பண்பா கேட்கிறவருக்கு எந்த குறையும் கொடுக்க மாட்டாரு. தான் நான் ஆணவம் அகங்காரம் அப்படி கௌரவம் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தான் ஆவாது.
அடங்கி ஒடங்கி போங்க, அன்புக்கும் பண்புக்கும் அனுசரிச்சு போங்க. அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு அமைப்பு துலாம் ராசிக்கு தான் உண்டு. நீங்க அரசியல்ல பிரவேசமாகக்கூடிய தன்மை உண்டு. உங்க முகம் வளர்ச்சி தெளிவாக போகுது. மாற்றமே வரணும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவானுடைய பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வட பழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம.